அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம வீட்டில் செல்வம் பெருகணும் அப்படின்னு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். பணம் வந்து தாராளமாக வரணும் அப்படின்லாம் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நிறைய வழிமுறை இருக்குங்க, சின்ன சின்ன வழிமுறை தான் அது வந்து பரிகாரம். இப்போ நான் சொல்ல போகிறது செடி. வீட்டில் இந்த மாதிரி செடியெலாம் வீட்டில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் வந்து வீட்டுக்கு செல்வ செழிப்பையும் பணத்தையும் தரக்கூடிய பொக்கிஷமான செடி தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் நான் ஒரு சில செடியை மட்டும் சொல்கிறேன். இது வந்து செடின்னு சொல்ல முடியாது, வீட்டிற்கு செல்வ செழிப்பையும் பணத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம். ஆரோக்கியம் தரும் மூலிகை செடியை நம்ம வீட்டில் வளர்க்குறோம் இல்லையா? அப்படிப்பட்ட மூலிகை செடியில் ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் நமக்கு நல்ல பயன், வரவு செல் வரவு செல்வ செழிப்பு, ஆரோக்கியம், இப்படிப்பட்ட நல் பல நன்மைகளை செய்யக்கூடிய செடியும் இருக்குது. அந்த மாதிரி செடியை பற்றி தான் ஒரு சில செடியை பற்றி நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போது துளசி, கற்பூரவள்ளி இவை இரண்டுமே வந்து லக்ஷ்மியின் அம்சமாக கருதப்படுகிறது. நம்ம வெளியில் வெளியில் போகிறோன்னு வச்சுக்கோங்க வீட்டை விட்டு, அப்போது இந்த செடி நம்ம அதுக்கு தான் அந்த காலத்தில் வீட்டில் ஃப்ரண்ட்டில் வைப்பாங்க, இல்லை பேக்கில் வைப்பாங்க. போயிட்டு வரும்போது அந்த செடியை பார்த்துட்டு சாமி கும்பிட்டு போயிட்டு வருவாங்க. அது மாதிரி நம்ம வெளியில் போகும்போது அந்த செடியை பார்த்துட்டு நம்ம வெளியில் போனால் நம்ம நம்ம எந்த விஷயத்துக்காக போகிறோமோ அந்த விஷயம் நமக்கு ஓகே ஆகும். அதனால தான் வீட்டில் வந்து இந்த மாதிரி செடியெல்லாம் வைங்க, இதெல்லாம் வந்து மகாலட்சுமியின் அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட திஸ் அப்படிப்பட்ட செடியை நம்ம எந்த பக்கம் வைக்கணும் அப்படின்னா வடகிழக்கு திசையில் வைக்கணுங்க. வடகிழக்கு திசையில் வச்சு சூரியன் வந்து மே சூரிய ஒளி மேலே படணும், அந்த மாதிரி வைக்கணும். சுத்தபத்தமாக இருக்கணும் அந்த வடகிழக்கு மூலை. இப்போது துளசி செடியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ துளசி செடி ஒருவருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, ஆரோக்கிய பிரச்சனை இருந்தாலும் சரி, அவங்க அந்த துளசியை எடுத்து சாப்பிட்டா அவங்களுக்கு சளி பிரச்சனை சரியாயிடும் இல்லையா? அதனால் டெய்லி ஒரு ஒரு இலை மென்று சாப்பிட்டுட்டு வாங்க, நமக்கு இந்த சளி தொல்லையே இருக்காதுங்க. அது வந்து ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு ஒரு நல்ல செடி தான். அதே சமயத்தில் வழிபாடுக்கும் உண்டான ஒரு முக்கியமான செடின்னு பார்க்க போனால் துளசி. இந்த துளசியை வந்து நம்ம வீட்டில் வடகிழக்கு மூலையில் வைக்கணும்னு சொல்லிட்டு, லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த செடின்னு சொல்லிட்டு இதை வந்து வடகிழக்கு மூலையில் வச்சு தூப தீபம் காமிக்கணுங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையிலலாம் நம்ம காமிக்கலாம். அந்த மாதிரி பண்ணால் வீட்டுக்கு நற்பலன்கள் நிறைய கிடைக்குங்க. அதாவது வீட்டின் நிலை வாசப்படியை விட துளசி மாடம் சற்று உயரமாக இருந்தால் வீட்டில் செல்வ செழிப்பு, லக்ஷ்மி கடாட்சம் சேர்ந்து அதிகமாக நமக்கு கிடைக்கும்.
நம்முடைய வீட்டில் சச்சரவு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி அருள் பரிபூரணமாக இருக்கணும் இல்லையா? அப்படி இருக்கும்போது வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் நாக தெய்வதைக்கு பால் அபிஷேகம், மஞ்சள் குங்குமம் விட்டு வழிபடுவது நல்ல பலன்களை கொடுக்கும். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் கோயிலுக்கு போய் செய்ய வேண்டிய விஷயம். ஆனால் வீட்டில் செடி பற்றி தானே நம்ம பேசிகிட்டு இருக்கோம், அதனால் செடி பற்றி மட்டும் பேசலாம். அடுத்து மூங்கில். இப்போ நிறைய மூங்கில் விற்கிதுங்க, இந்த கடைங்களெல்லாம் நிறைய விற்கிது மூங்கில் செடின்னு சொல்லிட்டு, சின்ன சின்ன தொட்டின் மாதிரி. நான் கூட ஒரு வீடியோ பதிவு போட்டிருப்பேன். அந்த மாதிரி தொ மூங்கில், சிறிய மூங்கில்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை ஒன்று வாங்கிக்கோங்க. ஒரு முந்நூறுரூபா நானூறுரூபாக்குள்ளே தான் இருக்கும் அந்த செடிங்கெல்லாம். வாங்கிட்டு வந்து விலைக்கேற்ற மாதிரி இருக்குங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. அந்த செடி வந்து வீட்டில் இருக்கும்போது லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு இருக்குங்க. அதே மாதிரி வீட்டில் செம்பருத்தி செடி வளர்க்கலாம். செம்பருத்தி செடியும் வீட்டில் வச்சு வளர்க்கலாம். இது வந்து விநாயகருக்கு, இந்த மலரை வந்து விநாயகருக்கு வச்சு வழிபட்டால் வீட்டிலே வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும், வீட்டில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். அதே போல் மாதுளை மரத்தையும் நான் வீட்டில் வளர்க்கலாம். அதுவும் லக்ஷ்மி கடாட்சமான ஒரு செடி தான். அடுத்ததாக நம்ம கற்பூரவள்ளி பார்க்கலாம். கற்பூரவள்ளி செடியும் நம்ம வீட்டில் வளர்க்கலாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட ஸ்மெல் பார்த்துருக்கீங்களா? இந்த சின்ன பசங்களுக்கெல்லாம், குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிச்சின்னா அதை அரைச்சி கொடுப்பாங்க, நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த செடி தாங்க அது. ஸ்மெல் வரும், அந்த ஸ்மெல் நல்லா தான் இருக்கும். அந்த ஸ்மெல் வந் அந்த மனம் வந்து ஆரோக்கியமும் மன அமைதியும் நமக்கு கிடைக்குங்க அந்த மனத்தால். அதே போல் தினமும் நம்ம கற்பூரவள்ளி செடியை பார்த்துட்டு வெளியில் போனால் நமக்கு லக்ஷ்மி கடாட்சமும் மகிழ்ச்சியும் நமக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் சண்டை சச்சரவுலாம் வீட்டில் இருக்காது. வீட்டில் ஒற்றுமையும் சந்தோஷமும் அதிகரிக்கக்கூடிய பவர் இந்த கற்பூரவள்ளி செடிக்கு இருக்குதுங்க. மகாலட்சுமியின் அம்சமாகவே இந்த கற்பூரவள்ளி இருக்குங்க. அதனால தான் கற்பூரவள்ளி செடிக்கு தினமும் வீட்டில் வச்சு, அது வீட்டுக்கு முன்னாடி வச்சு தண்ணி ஊற்றுங்க. அதோட ஊற்றும் போது உங்கள் பிரச்சனை எல்லாம் தீரணும், செல்வம் பெருகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டே நீங்கள் அந்த செடிக்கு தண்ணி விடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன் தாங்க கிடைக்கும். எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் இந்த கற்பூர செடியிட்ட சொல்லும் போது, அதுக்கு நீர் ஊற்றும் போது கண்டிப்பாக அது வந்து நம்மளுடைய வேண்டுதலை ஏ ஏற்றுக்கிட்டு நமக்கு நல்லது தாங்க செய்யும். இந்த பரிகாரம் வந்து பரிகாரம் சொல்கிறத விட முழு மனதோடு செய்யுங்க. இதுவெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம், ஒரு செடியை காப்பாற்றுறதுன்றது. அந்த மாதிரி செய்யுங்க. ஒரு செடி வச்சு நீ நம்ம வீட்டில் தண்ணி ஊற்றினா எவ்வளோ அழகாக இருக்கும், பச்சை பச்சைன்னு இருக்கும் இல்லையா, வீடு பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும் இல்லையா? அப்படி நினச்சி கூட செய்யுங்க. அது பரிகாரம் கூட செய்ய வேணாம், முழு மனதோடு செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் தான் நமக்கு கிடைக்கும்.